இன்று கண்மணி ராசா அவர்கள் எழுதி நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் வெளியிட்டுள்ள லக்ஷ்மி குட்டி என்கிற கவிதை தொகுப்பிலிருந்து சில கவிதைகளை பார்க்கலாம். சமீபத்தில் நான் படித்ததில் மிக பிடித்த புத்தகம் இது. ஒரு போட்டிக்காக என் புத்தகங்களை நான் அனுப்பியிருந்தேன். அதற்கு முதல் பரிசாக இந்த புத்தகத்திற்கு பரிசு அறிவித்திருந்தார்கள். இப்போது அந்த அமைப்பாளர் என்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு சொன்னார், இந்த தொகுப்பில் எல்லா கவிதைகளுமே நன்றாக இருக்கிறது, ஆனால் ஒரே ஒரு கவிதைக்காகத்தான் இதற்கு நாங்கள் முதல் பரிசு கொடுத்தோம், நீங்கள் அந்த கவிதையை அவசியம் படிக்க வேண்டும் என்று சொன்னார். அந்த கவிதையை படித்த பொழுது அந்த கவிதையின் கடைசி வரி அப்படி முகத்தில் அறைந்தது. அந்த கவிதை இதுதான். வகுப்பிலே ஆசிரியர் பாடம் எடுத்துக் கொண்டிருக்கிறார். அவர் கேட்கிறார், உங்களுடைய வலது கையால் என்னென்ன வேலையெல்லாம் செய்யலாம்? மாணவர்கள் சொல்லிக்கொண்டே வருகிறார்கள். உணவருந்தும், உதவிகள் செய்யும், வரவேற்கும், ஆசிர்வதிக்கும், அரவணைக்கும், கைகுலுக்கும், கவிதைகள் எழுதும். வரிசையாய் சொல்லிய ஆசிரியர் கேட்டார், வலது கை வேறு என்ன செய்யும்? வகுப்பறையே மௌனமாய் யோசிக்க சேரி சிறுவன் சொன்னான், மலம் அள்ளும். அந்த கடைசி வரியை படிக்கிற பொழுது ஒரு அதிர்ச்சி நமக்குள்ளே வருகிறது. வலது கையை வைத்து என்ன வேலையெல்லாம் செய்யலாம் என்கிற பொழுது மற்ற மாணவர்கள் ஏதோ பட்டியலிடுகிறார்கள். ஆனால் சேரியில இருக்கக்கூடிய ஒரு மாணவன் மலம் அள்ளும் என்று சொல்கிறான் என்று சொல்லும் பொழுது அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தில் தானே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்கிற ஒரு குற்ற உணர்வு கூட எனக்கு வருகிறது. ஆண்டாள் பிரியதர்ஷினுடைய கழிவு சிறுகதையாக இருக்கட்டும், அல்லது தகழி சிவசங்கரன் பிள்ளையினுடைய தோட்டி நாவலாக இருக்கட்டும், இப்படி கடைமட்டத்தில் இருக்கக்கூடிய மலம் அள்ளும் துப்புரவு தொழிலாளர்களை பற்றித்தான் பேசுகின்றன. வெகு நாட்களாக இந்த கவிதை வந்து என்னுடைய மனதை தொந்தரவு செய்து கொண்டே இருந்தது. இந்த கவிதை மட்டுமல்ல, இந்த தொகுப்பில் எத்தனையோ பல நல்ல கவிதைகள் இருக்கின்றன. சாட்டையடி என்கிற தலைப்பில் ஒரு கவிதை. சாட்டை இல்லாத தன் முதுகில் சாட்டையால் அடி சட்டை இல்லாத தன் முதுகில் சாட்டையால் அடித்தபடி காசு கேட்கும் சிறுவனை எங்கேனும் கண்டால் கற்றுக் கொடுங்கள், அடிக்க வேண்டியது அவனை அல்ல என்று. இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், வறுமையினால காசுக்காக பணத்திற்காக எத்தனையோ பேர் வந்து களை கூத்தாடிகள் சாட்டை எடுத்துட்டு தங்களை தாங்களே அடிச்சுக்கிறாங்க. இந்த கவிஞர் ரொம்ப அழகா சொல்றார், அடுத்த முறை அவங்கள பார்த்தா நீங்க சொல்லுங்க, அடிக்க வேண்டியது அவனை அல்ல என்று. இப்ப யாரை அடிக்கணும்ன்ற ஒரு கேள்வியை நம்ம கிட்ட அவர் வந்து விதைக்கிறார். அது ஒரு பெரிய பட்டியல், இவங்க தான் அப்படின்னு நம்ம ஒருத்தரை மட்டும் கை காட்டிட முடியாது. மனதை ஏதோ செய்கிற ஒரு கவிதை அது. அதே போல இன்னொரு கவிதை, புழுக்கமாய் இருந்தாலும் பரவாயில்லை பூட்ஸை அணிந்து கொள்.
எவ்வளவு நேரமானாலும் பரவாயில்லை, மேலத்தெரு வழியாகவே பள்ளிக்கு போ, அங்குதான் காலணி அணிந்ததற்காய் கட்டி வைத்து அடித்தார்கள் உன் பாட்டனை அப்படின்னு. அதாவது இன்னைக்கு பூட்ஸ் போடுறது வந்து ஒரு நாகரிகம். ஆனா இன்னைக்கு வந்து பூட்ஸ் செருப்பு வாங்கக்கூட வசதி இல்லாம அல்லது செருப்பு அணிந்ததற்காக அடி வாங்கிய ஒருத்தருடைய பேரனை பார்த்து அவர் சொல்றார், நீ வந்து உனக்கு எவ்வளவு புழுக்கமா இருந்தாலும் பரவாயில்ல, காலில் வந்து நீ பூட்ஸை போட்டுக்கோ, நீ சுத்தி போறதுனால பரவாயில்ல, அந்த தெரு வழியா போ, ஏன்னா அந்த தெருவுல இருக்கிறவங்க தான் உன் பாட்டனை வந்து காலணி அணிந்ததற்காக கட்டி வைத்து அடித்தார்கள்ன்ற அந்த கவிதையெல்லாம் படிக்கிற பொழுது இப்படிப்பட்ட சமுதாயத்திலிருந்து தான் அடுத்த தலைமுறை வந்திருக்கு. ஆனா முழுவதுமாக அந்த நிலை மாறிடுச்சு நம்ம சொல்லிட முடியாது. இன்னமும் கூட அங்கங்கே இது போன்ற சம்பவங்கள் சூழ்நிலைகள்லாம் இருக்கத்தான் செய்கின்றன. தீப்பெட்டி தொழிற்சாலையிலே வேலை செய்யக்கூடிய ஒரு பெண்ணை பற்றிய ஒரு கவிதை. ஈரமாய் பசை தடு தடவி ஈரமாய் பசை தடவி இழுத்து எட்டாய் மடித்து ஒட்டினாள் என் தங்கை, தீப்பெட்டியையும் அவள் ஆசைகளையும் என்று முடிக்கிறார். தீப்பெட்டி தொழிற்சாலையிலே வேலை செய்யக்கூடிய பெண், அவளுக்கு எவ்வளவோ ஆசைகள் இருக்கும், கனவுகள் இருக்கும். ஆனாலும் அந்த வறுமையினால எப்படி அந்த பெட்டியை இழுத்து ஒற்றாலோ அதே மாதிரி அவளுடைய கனவுகளையும் அவள் மூட்டை கட்டி விடுகிறாள் என்று இந்த கவிதையிலே அவர் சொல்கிறார். கைரேகை பார்க்க வந்தவளின் கைக்குழந்தையின் கண்ணில் தெரிந்த பசி, கைரேகை பார்க்க வந்தவளின் கைக்குழந்தையின் கண்ணில் தெரிந்த பசி தள்ளி வைத்தது என் பகுத்தறிவை. பேசுவாங்க, கைரேகையெல்லாம் பொய், ஜோசியம்லாம் பொய், எனக்கு அதுல நம்பிக்கை இல்லை அப்படின்னு. எனக்குமே அதுல நம்பிக்கை இல்லை. ஆனாலும் அந்த குழந்தையின் கண்ணில் தெரிந்த அந்த பசி என்னுடைய பகுத்தறிவை தள்ளி வைத்தது. படிக்கிற பொழுது நிச்சயமாக கவிஞருடைய அனுபவத்திலிருந்து தான் இந்த கவிதைகள் எல்லாம் வந்திருக்க வேண்டும் என்பதை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இந்த லட்சுமி குட்டின்னு கவிதை தொகுப்புக்கு தலைப்பு. நிறைய கவிதைகள் லட்சுமி குட்டி என்கிற குழந்தையை பற்றி அவர் எழுதியிருக்கக்கூடிய கவிதைகள். எல்லாவற்றையும் ஏற்றிக்கொண்டு புது வீடு நோக்கி புறப்பட்டது வண்டி. சுவரில் அவள் வரைந்திருந்த வாத்தையும் சுமை உந்தில் ஏற்ற சொல்லி அழத் தொடங்கினாள் லட்சுமி குட்டி. லட்சுமி குட்டி வந்து வீட்டை காலி பண்ணிட்டு போகும்போது சுவத்துல வரைஞ்ச அந்த மயிலையும் தூக்கிட்டு வர சொல்லி அழுவுறா. அப்படிங்கும்போது அது குழந்தையினுடைய மனசு மட்டுமே கிடையாது, பெரியவர்களுக்கும் டக்குன்னு நம்ம வீட்டை விட்டு போகும்போது, வீட்டை காலி பண்ணிட்டு போகும்போது ஒரு வெறுமை மனசுல வரத்தான் செய்யுது. அது குழந்தைகளுக்கு நிறைய இருக்கும் அப்படின்றத இந்த கவிதையில் அவர் பதிவு செய்திருக்கிறார். இதுல எனக்கு இன்னுமே ரொம்ப பிடிச்ச ஒரு கவிதை, சரியாக வரையாத மயிலை எச்சில் தொட்டு அழித்து விட்டு மீண்டும் தொடங்கினாள் லட்சுமி குட்டி. மயில் வரைகிறா, மயில் சரியா வரலன்னு எச்சி தொட்டு அழிச்சிட்டு மறுபடி வரைகிறாளாம். எச்சிலுக்கு ஏங்கி இப்போதும் கோணலாகவே வந்து நின்றது மயில். அந்த லட்சுமி குட்டியோட எச்சிலுக்கு ஆசைப்பட்டு திரும்ப திரும்ப அந்த மயில் வந்து கோணலாகவே வந்தது என்று அந்த கவிதையை படிக்கிற பொழுது குழந்தை உலகில் இருக்கக்கூடிய ஒரு அழகியல் நமக்கு புரிகிறது.
கண்மணி ராசா அவர்கள் இந்த லட்சுமி கூட்டின் நூலில் மிக அழகாக ஏறக்குறைய அவர் பார்த்த மனிதர்கள், அவர் சந்தித்த அனுபவங்களைத்தான் அவர் எழுதியிருக்கிறார் என்று நான் நினைக்கிறேன். ஒவ்வொரு கவிதையுமே படிக்கிற பொழுது முகத்தில் அறையக்கூடிய கவிதைகள். இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அவலங்கள், கடைநிலையில் இருக்கக்கூடிய மக்கள் சந்திக்கக்கூடிய துன்பங்கள், துயரங்கள், இவற்றைத்தான் இந்த லட்சுமி குட்டி என்கிற கவிதை தொகுப்பிலே அவர் பதிவு செய்திருக்கிறார். அவசியம் நாம் எல்லோருமே வாசிக்க வேண்டிய தொகுப்பு இது. மீண்டும் இன்னொரு புத்தகத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.